வணக்கம். ஆப்கானிஸ்தானில் தாலிபான் ஆட்சியை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்த முதல் நாடாக மாறியுள்ளது ரஷ்யா. இது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு பின்னடைவாகும். உலகம் மீண்டும் இருபது ஆண்டுகள் பின்னால் சென்றுள்ளது என்பதை இந்த நடவடிக்கை தெளிவாக்குகிறது. அமெரிக்கா இனி முன்பு போல் பாகிஸ்தானை முழுமையாக எதிர்க்கப் போவதில்லை. இந்தியா மற்றும் பாகிஸ்தானுடன் சமமாக ஒத்துழைக்கும் வகையில் அமெரிக்காவின் கொள்கை மாறிக்கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ரஷ்யாவின் இந்த முடிவு இந்தியா, அமெரிக்கா, பாகிஸ்தான் உறவுகளை கணிசமாக பாதிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தாலிபான் ஆட்சியை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிப்பது ரஷ்யாவின் இந்த முக்கிய முடிவாக உள்ளது. உலகின் மிகப்பெரிய சக்திகளில் ஒன்றான சீனா கூட இதுவரை அந்த வகையான துணிச்சலை காட்டவில்லை. தாலிபான் வெளியுறவு பேச்சாளர் சியா அஹமத் இந்த முடிவை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளார். ஆப்கானிஸ்தானில் உள்ள ரஷ்ய தூதர் டிமிட்ரி ஷெர்னோவ் மற்றும் ஆப்கான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் முத்தாக்கி ஆகியோர் காபூலில் நடத்திய சந்திப்பில் அந்த முடிவு அறிவிக்கப்பட்டது. மொத்தத்தில் ஒரு இடைவெளிக்கு பிறகு ஆப்கானிஸ்தானில் ரஷ்யா மீண்டும் செல்வாக்கை அதிகரிக்கிறது. சோவியத் யூனியன் காலத்தில் ஆப்கானிஸ்தானில் ரஷ்யாவின் செல்வாக்கு வலுவாக இருந்தது. பின்னர் அமெரிக்கா பாகிஸ்தானின் உதவியுடன் சோவியத் ஆதரவு அரசை வீழ்த்தியது. அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானில் பல தீவிரவாத குழுக்களுக்கு ஆதரவு அளித்ததால் தான் அங்கு பல பயங்கரவாத குழுக்களும் தாலிபான் போன்ற குழுக்களும் வலுப்பெற்றன. அதன் பின்னர் அமெரிக்கா தாலிபானுக்கு எதிராக திரும்பியது. இரண்டாயிரத்து ஒன்றில் அமெரிக்கா ஆப்கானிஸ்தானை ஆக்கிரமித்து இருபது ஆண்டுகளுக்கு அந்த நாட்டை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. அந்த காலகட்டத்தில் அமெரிக்கா தாலிபானுடன் சண்டை செய்து கொண்டிருந்தது. அமெரிக்காவால் தாலிபானை நட்பு நாடாக மாற்ற முடியாது என்பதையே அது தெளிவுபடுத்தியது. அதே நேரம் ரஷ்யா தாலிபான்களுடனான உறவை வலுப்படுத்தி வந்தது. ரஷ்யா தாலிபானுக்கு ஆயுதங்கள், உளவு தகவல்கள், பணம் போன்றவற்றின் மூலம் அமெரிக்காவை எதிர்த்து போராட உதவி செய்தது. அமெரிக்கா பின்வாங்கிய பிறகு ரஷ்யா உடனடியாக தாலிபானை அங்கீகரிக்காமல் மிகவும் கவனத்துடன் நடவடிக்கைகளை மேற்கொண்டது. சரியான நேரத்தில் தான் தாலிபானை அங்கீகரிக்க வேண்டும் என்பதை புட்டின் நன்கு அறிந்திருந்தார். புட்டினின் முடிவு வெளியாவதற்கு முன்பு இந்தியா ஆப்கானிஸ்தான் இடையே கூட ஒரு நல்ல விதமான உறவு மேம்பட்டுள்ளது. சிறிது காலம் கடக்கும்போது இந்தியாவும் தாலிபான் ஆட்சியை ஒருவேளை அங்கீகரிக்கக்கூடும். உறுதியாக சொல்லவில்லை, ஆனால் அதற்கான சாத்தியம் நிச்சயம் உள்ளது. தாலிபான் இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்துள்ளது. குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் பாகிஸ்தான் நடத்தும் பயங்கரவாத தாக்குதல்களுக்கு எதிராக நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளது தாலிபான். அவர்கள் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். அதோடு பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் இடையே எல்லை முரண்பாடுகள் தொடர்கின்றன. ராணுவ மோதல்கள் கூட நடந்துள்ளன. தாலிபான் தற்போது பாகிஸ்தானுடனான உறவை மோசமாக்கிக் கொண்டிருக்கிறது. ரஷ்யா தாலிபான் ஆட்சியில் தமது செல்வாக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இப்போது தாலிபானை அங்கீகரிப்பதன் மூலம் ரஷ்யா ஆப்கானிஸ்தானில் தமது செல்வாக்கை உறுதிப்படுத்தியுள்ளது. இனி தாலிபானுக்கு ஆயுதங்கள் மற்றும் உதவிகள் வழங்குவதில் ரஷ்யா முக்கிய பங்கு வகிக்கும். சோவியத் யூனியன் காலத்திற்கு பிறகு ரஷ்யா ஆப்கானிஸ்தானில் மீண்டும் தமது செல்வாக்கை நிலைநாட்டுகிறது.
அடுத்த சில காலத்தில் சீனா, இந்தியா, ஈரான் போன்ற நாடுகளும் தாலிபானை அங்கீகரிக்கக்கூடும். அது எப்படி இந்தியா அமெரிக்கா பாகிஸ்தான் உறவுகளை பாதிக்கும்? தாலிபானை கட்டுப்படுத்த அமெரிக்காவுக்கு பாகிஸ்தானின் உதவி தேவைப்படுகிறது. தாலிபான்களை கண்காணிக்க வேண்டுமானால், தாலிபான்களுக்கு எதிராக ஏதேனும் செய்ய வேண்டுமானால் பாகிஸ்தானின் புவியியல் நிலை அமெரிக்காவிற்கு மிகவும் முக்கியமானதாகும். ஒருபுறம் ஈரான், மறுபுறம் ஆப்கானிஸ்தான், அடுத்து இந்தியா, அரபிக்கடல் போன்ற பகுதிகள் அமெரிக்காவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். சிறிது டாலரை வீசினால் பாகிஸ்தானின் இராணுவ தளங்கள் அமெரிக்காவின் கைக்கு வந்துவிடும் என்பது அமெரிக்காவிற்கு நன்றாக தெரியும். அமெரிக்கா இந்தியாவுடனான உறவை பராமரிக்கும் அதேவேளை பாகிஸ்தானுடனும் மோதல் இல்லாமல் இருக்க முயற்சிக்கும். இனி விஷயங்கள் அந்த திசையில் மாறக்கூடும் என்பதே தற்போதைய நிலையாகும்.